சீமான் அவர்களுடைய தம்பிகள் பெரிய அளவுல நம்ம மேடைகள்ல பார்ப்போம், அவர்களுடைய பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் வந்து ரொம்ப உணர்ச்சிகரபூர்வமா இருக்கும் எல்லாமே. அப்படி இருக்கும்போது அவர்களே வந்து இப்போ ஒரு ஒரு பெரிய பெரிய குற்ற சம்பவங்கள்ல ஈடுபடுறதெல்லாம் வந்து ஆடியோக்கள் வந்து வெளிப்படுத்தியிருக்கு. அது அவர்கள் தரப்புல பெரிய அளவுல மறுக்கலை. இது எப்படி பாக்குறீங்க?
அவர் பாண்டிச்சேரி ஜெயிலில் கிடக்கும்போது அவர் எப்படியோ ரிலீஸ் பண்ணுங்கிறதுக்காக நான் இப்போ இப்போ தமிழன் டிவி கலை கூட்டத்தையும் வன்னி அரசு நான் இப்படி பல பேர் போய் அவருக்காக பல முயற்சிகள்லாம் பண்ணோம். ஆனால் அதுக்கெல்லாம் அவர் த தகுதியானவர் அல்ல. நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் தான், தலைவரோ செயலாளரோ நிறுவனரோ கிடையாது. பல பேர் சேர்ந்து உருவாக்கி பைலா போட்டது. அதன்படி இவர் ஒருங்கிணைப்பாளர் தான். எல்லாத்தையும் ஓட ஓட விரட்டிட்டு மொத்த கட்சி ஒரு வச்சிருக்காரு. எதுக்கு? அதிமுகவிட்ட கட்டிங் வாங்குறதுக்கு வச்சிருக்காரு, வேலுமணிகிட்ட பணம் வாங்குறதுக்கு வச்சிருக்காரு. sattai திருமணம் செய்திருக்கிறது முத்துக்குமாருடைய மனைவி, ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்காரு, ரைட்டு. அந்த குடும்பம் பெரிய தியாக குடும்பம், வாஸ்தவம் தான். இது பின்னாடி பெரிய மர்மங்கள் இருக்கு. இதெல்லாம் சீமான் பேசுவாரா? நான் சிங்கப்பூர் சிட்டிசன் சொன்னார். யாரு? டிடிவி தினகரன். நான் இந்தியனா இல்லைனாரு. இப்போ ஒரு கட்சி வச்சு நடத்திட்டு இருக்காரு. முக்கா முட்டாள் பூரா நாலு பர்சன்ட் ஓட்டு போட தான் செய்யறான். இல்லை, சீமானை பொறுத்த வரைக்கும் சீமானுக்கு ஒரு தமிழ் தேசிய உணர்வே இல்லை, தமிழ் தேசிய கொள்கையே இல்லை. தமிழன் பூரா சாதியா பிரிஞ்சு கிடக்கிறான், தமிழனா யாரும் இல்லை. சிவந்தி ஆதித்தங்கிட்ட நாம் தமிழங்கிற டைட்டில் சிவந்தி ஆதித்தங்கிட்ட பேரம் பேசி வாங்கி கொடுத்தது துக்ளக் சோகம் குருமூர்த்தி தான். யாரு துக்ளக் சோகம் குருமூர்த்தியும்? ஆர்எஸ்எஸ் ஆட்கள். நீ ப
மாற்று அரசியல் போது இப்போ இப்ப எடுக்கக்கூடியது விஜயும் சீமான் அவர்களும் ஒன்று சேருவார்கள், கூட்டணி அமைப்பார்கள், அடுத்த தேர்தலை இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க இருக்கிறார்கள். இந்த இதுல எப்படி அவர்களுக்கு ஒரு பெரிய அளவுல பலத்தை சேர்க்கும்? நீங்க சொல்றதை பார்த்தா விஜய் வந்து இருபது இருபத்தி ஆறுல நீங்க சொல்ற மாதிரி ஏழு சதவீத ஓட்டு கூட வாங்க மாட்டாருன்ற மாதிரி தான் இருக்கு. திருச்சி இல்லைன்னா மதுரை ஏதோ ஒரு இடத்துல பெரிய அளவுல நம்ம இந்த மாநாடு எல்லா கட்சியும் திரும்பி பார்க்குற அளவுக்கு இருக்கணும் அப்படின்றது தமிழக வெற்றி கழகம் ஒரு மிகப்பெரிய அளவுல அந்த மாநாட்டை நடத்திடணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய திட்டத்தை வகுத்து வராங்க. இது எப்படி பாக்குறீங்க? இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவுல ஒரு வரவேற்பு கிடைக்கும்? விஜய் அந்த மேடையில பேசும்போது அவருக்கு எப்படி மக்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும், அதை எப்படி சொல் பாக்குறீங்க?
மக்களே வரமாட்டான் சார்.
விஜய்க்கு இருக்கக்கூடிய அரசியல் அந்தஸ்து எம்ஜிஆருக்கு இருக்கக்கூடிய அரசியல் அந்த அந்தஸ்தோட ஒப்பிட்டு பேசக்கூடியதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இப்படி இருக்கும்போது ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்கள் இந்த அரசியல் வருகை, விஜயுடைய அரசியல் வருகையை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களான்னு தான் என்னுடைய கேள்வி.
நாம் தமிழர் கட்சி வந்து இப்போ பயங்கர விமர்சனங்களை எதிர்கொண்டு வருது. சமீபத்தில் வெளியானக்கூடிய அந்த ஆடியோக்கள் வந்து பெரிய அளவில் விமர்சனங்களை மக்களிடையே எழுப்பியிருக்கு. நாம் தமிழர் கட்சி மீது மக்கள் வைத்திருந்த நம்பிக்கை வந்து பெரிய அளவில் குறைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா அவர்களுடைய அந்த சீமான் அவர்களுடைய தம்பிகள் பெரிய அளவில் நம்ம மேடைகளில் பார்ப்போம், அவர்களுடைய பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் வந்து ரொம்ப உணர்ச்சிகரபூர்வமாக இருக்கும் எல்லாமே. அப்படி இருக்கும்போது அவர்களே வந்து இப்போ ஒரு ஒரு பெரிய பெரிய குற்ற சம்பவங்களில் ஈடுபடுறதெல்லாம் வந்து ஆடியோக்கள் வந்து வெளிப்படுத்தியிருக்கு. அது அவர்கள் தரப்புல பெரிய அளவில் மறுக்கலை. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது அரசியல் கட்சிகளுக்கே உண்டான பழக்கம்தான். திருடுறதுக்கு தான் அரசியலுக்கு வர்றான், தியாகம் பண்ணுறதுக்கு அரசியலுக்கு வரல. தியாகம் பண்ணுறவன் நக்சல் பாரிகளும் கம்யூனிஸ்டுகளும் திராவிட கழகம் தான். இவர்கள் பூரா ஊரை அடித்து உலையில போகணும் தான் வரான். ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி நீங்கள் வருமானத்துக்கு அதிகமான சொத்து குவிப்பு வழக்கு பல மந்திரிகள் ஜெயிலுக்கு போயிடலாம். அதே கதை தான் நாம் தமிழர் வர்றதுக்கு முந்தையே வந்து திருட ஆரம்பிச்சிட்டான். சீமானுக்கு தன்னை தவிர யாரும் தேவையே இல்லை. உண்மையாக உழைக்கக்கூடிய காளியம்மாள்லாம் பிசுறு அவர் வெளியே வெளியே அனுப்பிச்சிருந்தார், பிசுறு அவருக்கு. அப்போ எதுக்கு இந்த கட்சி வச்சிருக்காருன்னா,
இருக்கக்கூடியது ரெண்டு பிசுறு, அந்த ரெண்டு பிசுரை தட்டிட்டா சரியாயிடும்.
ஆமா, யாரையும் கேள்வி கேட்க மாட்டான்.
ஆடியோ வந்து இப்போ இந்த மாதிரியான நம்பிக்கை உள்ள ஒரு கட்சி, அவங்க கட்சியில இருக்கக்கூடிய நம்பிக்கை காளியம்மாள்லாம் சொல்லலாம்.
ஆ
அந்த மாதிரியான ஒரு நம்ம மக்களிடையே அப்படிதான் ஒரு பெரிய பிரதிபலிப்பு இருக்கு. அப்படி ஒரு முக்கிய ஒரு நிர்வாகி இப்படி பேசும்போது இது எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அவருடைய இயல்பு அதுதான். எனக்கு சீமான நெருக்கமாக இருந்து நான் ரெண்டாயிரத்தி ஆறுல ஏழுலேருந்து தம்பி பட தயாரிப்பு நிறுவனம் நடத்துகிற காலத்தில் அவர் அலுவலகத்துக்கு நான் போயிருக்கேன். ப பல நாள் பழகியிருக்கேன். அவர் பாண்டிச்சேரி ஜெயிலில் கிடக்கும்போது அவர் எப்படியோ ரிலீஸ் பண்ணுங்கிறதுக்காக நான் இப்போ இப்போ தமிழன் டிவி கலை கூட்டத்தையும் வன்னி அரசு நான் இப்படி பல பேர் போய் அவருக்காக பல முயற்சிகள்லாம் பண்ணோம். ஆனால் அதுக்கெல்லாம் அவர் த தகுதியானவர் அல்ல. அது எப்படியாவது தான் மட்டும் முன்னிறுத்தணும், தன்னை தவிர யாரும் கட்சியில் இருக்கக்கூடாது. நீங்கள் கட்சி இவர் நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் தான், தலைவரோ செயலாளரோ நிறுவனரோ கிடையாது. பல பேர் சேர்ந்து உருவாக்கி பைலா போட்டது. அதன்படி இவர் ஒருங்கிணைப்பாளர் தான். எல்லாத்தையும் ஒருங்கிணைக்காம எல்லாத்தையும் ஓட ஓட விரட்டிட்டு மொத்த கட்சி இவர் வச்சிருக்காரு. எதுக்கு? அதிமுகவிட்ட கட்டிங் வாங்குறதுக்கு வச்சிருக்காரு, வேலுமணிகிட்ட பணம் வாங்குறதுக்கு வச்சிருக்காரு. வேலுமணி தொகுதியில் நாம் தமிழரை வந்து போடவே மாட்டார். ஒரு பாயை கொண்டு போடுவார், முபாரக் போடுவார்.
நானே மண்ணை குழைச்சி நானே செங்கல் வைத்து கட்டின ஒரு கட்சி, அது மாதிரியான ஒரு கட்டடம் இது. இதுல நான் என்ன சொல்றேன்னா அதான் இங்க அப்படின்றது சீமானுடைய கருத்து.
அவர் அவரா அவரா சிலைச்சு அவரா செங்கல் வச்சு அவரா குலைச்ச கட்சி இல்லை. முத்துக்குமார் மர்ம மர்ம மரணம்.
அந்த கட்சியினுடைய தலைவராக வர வேண்டியவன் யாரு? சீமானை தலைவராக்கணும் முத்துக்குமார் தான். அவருடைய சாவு எப்படி நடந்தது சீமான் சொல்லுவாரா? அந்த சாவுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஆர்ப்பாட்டம், போராட்டம், ஏதாவது விசாரணை, இறுதி அஞ்சலி ஏதாவது நடத்தியிருக்காரா? முத்துக்குமாருடைய முத்துக்குமார் தான் ஒரு தலைவராக்குனத. அவன் தான் உண்மையான ஈழ போராளி. வேலூர் ஜெயில் உடைப்புடைய மூளை அவன் தான். அவனை பத்தி எந்த வரலாறு இல்லையே. இவரா போட்டார் செங்கல், இவரா போட்டார் சிமெண்ட். ஈழத்தமிழர்களை இது உள்ள வந்ததுக்கு பிறகுதான் முத்துக்குமார் தான் ஈழத்தமிழரை உள்ள கொண்டு வர்றார். அப்போ இப்போ sattai திருமணம் செய்திருக்கிறது முத்துக்குமாருடைய மனைவி, ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்கார், ரைட்டு. அந்த குடும்பம் பெரிய தியாக குடும்பம், வாஸ்தவம் தான். இது பின்னாடி பெரிய மர்மங்கள் இருக்கு. இதெல்லாம் சீமான் பேசுவாரா? மக்கள் முட்டாளா இருக்கான், ஓட்டு போடுறான். நான் இந்த நான் இந்தியானே இல்லை, நான் சிங்கப்பூர் சிட்டிசன் சொன்னார். யாரு? டிடிவி தினகரன். நான் இந்தியனே இல்லைன்னாரு. இப்போ ஒரு கட்சி வச்சு நடத்திட்டு இருக்காரு. முக்கா முட்டாள் பூரா நாலு பர்சன்ட் ஓட்டு போட தான் செய்யறான். கமல் வந்து அவர் ஒரு சினிமாக்காரரு, நாலு பர்சன்ட் ஓட்டு போட்டான். அதனால இங்க மக்களை பொறுத்த வரைக்கும் அரசியலே தெரியாத ஆட்கள் தான். அரசியல் தெரிஞ்சுன்னு ஓட்டே போட மாட்டான். இப்ப திமுக அதிமுகவை எதிர்க்கணும், அதற்காக சீமானுக்கு ஓட்டு போடுறான். இதெல்லாம் கொஞ்ச நாளையில வைகோ தொண்ணூத்தி மூணுல எப்படி இருந்தார், அதே போல சீமானும் கூடிய விரைவில் அடையா அரசியல் அடையாளம் இழந்து காணாமல் போயிடுவதற்கான முன்னேற்பாடு தான் காளியம்மாளை வெளியே போறது.
தொகுதிக்கு ஒரு கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணணும், இந்த ஆடியெல்லாம் பார்த்துருப்பீங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பத்து லட்ச ரூபாய் பணம் கொடுக்க தயாரா இருக்காரு. அவருக்கு பின்னாடி இந்த ஜாதிகளுடைய ஓட்டு இருக்கு, இந்த ஜாதி பின்னணிகள் இருக்கு. நாம் தமிழர்னு சொல்லக்கூடியவர்கள் ஜாதியை குறித்து ஜாதி வாரியாக வேட்பாளர்களை நிறுத்தக்கூடியது. இந்த போக்கு எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, சீமானை பொறுத்த வரைக்கும் சீமானுக்கு ஒரு தமிழ் தேசிய உணர்வே இல்லை, தமிழ் தேசிய கொள்கையே இல்லை. தமிழன் பூரா சாதியா பிரிஞ்சு கிடக்கிறான், தமிழனா யாரும் இல்லை. அதை ஒருங்கிணைக்க வேண்டிய தேவை அதுதான் தமிழ் தேசியத்துக்கு இருக்கு. பிரபாகரன் தான் செஞ்சாரு. பிரபாகரன் பேரை சொன்ன சீமான் நீங்க முழு பிஜேபி சங்கியா இருக்கார். அந்த டைட்டில் வாங்கி கொடுத்ததே குருமூர்த்தியும் சோவும் தான். இவங்க ரெண்டு பேரும் யாரு? சிவந்தி ஆதித்தங்கிட்ட நாம் தமிழங்கிற டைட்டில் சிவந்தி ஆதித்தங்கிட்ட பேரம் பேசி வாங்கி கொடுத்ததே துக்ளக் சோகம் குருமூர்த்தி தான். யாரு துக்ளக் சோகம் குருமூர்த்தியும்? ஆர்எஸ்எஸ் ஆட்கள். அப்போ உனக்கு யார் பாஸ்? ஆர்எஸ்எஸ் ஆட்கள். அப்போ உனக்கு என்ன தெரியும் தமிழ் தேசியம்? பெரியாரை பேசித்தான் நீங்க இப்போ பொது வாழ்க்கைக்கு வந்த வந்தவர் பெரியாரை ஏமாற்றுக்காரன்ட்ட. ஆ பெரியாரை விமர்சனம் பண்ற அளவுக்கு உன்னுடைய பரம்பரைக்கு தகுதி இருக்கா? இல்லை. எத்தனை ஆண்டு காலம் உழைச்ச அந்த மூத்திர செடியை தூக்கிட்டு அந்த பெரியாரே ஏமாட்டுக்காரன்ட்ட உனக்கு மேடை கொடுத்தது கொளத்தூர் மணி. எவனுக்குமே நீ நன்றிய விசுவாசமே இல்லை. ஆ உன் பொண்டாட்டி கூட விசுவாசமா இல்லை. உன் முதல் பொண்டாட்டி விஜயலட்சுமி தானே தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருக்கான் அந்த பொம்பளை. ஆ அப்போ மக்களுக்கும் விசுவாசம் இல்லை, பொண்டாட்டிக்கும் விசுவாசம் இல்லை, இளைஞர்களுக்கும் விசுவாசம் இல்லை, கொள்கைக்கும் விசுவாசம் இல்லை. உன்னை மேடை ஏற்றி ஏற்றி விட்ட பெரியார் கொளத்தூர் மணிக்கும் விசுவாசம் இல்லை, ஈழ போராட்டத்துக்கும் விசுவாசம் இல்லை. எல்லாமே மோசடி, ஏமாத்துதல், அரசியல்வாதிக்கு உண்டான அத்தனை அயோக்கியத்தனம் குணம் உள்ளவர் ஒருவர் தான் seeman.
இந்த ஆடியோக்களுக்கு பிறகு மக்களிடையே இப்போ ஒரு மிகப்பெரிய அளவுல எதிர்ப்பலைகள் வந்துட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சிக்கும் அந்த நிர்வாகிகளுக்குமே. இது எந்த அளவுக்கு அடுத்த தேர்தல் அவர்களுக்கு ஒரு பிரதிபலிப்பா அமையும், அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எனக்கு அடுத்த தேர்தலில் இதே எட்டு பர்சன்ட் வாங்குவார்.
எட்டு பர்சன்டேஜ் வாங்குவார்.
ஆமாம் ஆமாம்,
அப்ப இப்ப இருக்கக்கூடிய விமர்சனங்கள் அப்ப மறக்கடிக்கப்படுமா?
மறக்கடிக்கிறோம், அவ்வளோதான். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டு மக்கள் உண்மையாகவே எவனுக்குமே அரசியலே தெரியாது. அரசியல் தெரிஞ்சா இந்த திமுக அதிமுக எவனும் ஓட்டே போட மாட்டான். ஒவ்வொரு எம்எல்ஏக்களும் ஒவ்வொரு மந்திரி ஆகிறான், பல ஆயிரம் கோடி அந்த தொகுதியிலையும் திருடுறான். இன்ஜினியரிங் காலேஜ் கட்டுறான், மெடிக்கல் காலேஜ் கட்டுறான், சொத்து வாங்குறான், பார்ச்சூனர் கார் பத்து வாங்குறான். எல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கான். ஐநூறுரூவா கொடுத்தா ஓட்டு போடுறான், காக்கா பிரியாணி கொடுத்தா ஓட்டு போடுறான், குவார்டருக்கு ஓட்டு போட்டுறான். அப்போ இவனுக்கு என்ன அரசியல் தெரியும்? இந்த அரசியல் கேரளாவில் கூட சொல்ல முடியுமா? முடியாது.
மாற்று அரசியலை சிந்திக்கிறது போக தானே இப்போ நாம் தமிழர் கட்சிகள் வந்து நீங்க சொல்ற அளவுக்கு எட்டு சதவீத ஓட்டு வாங்கக்கூடிய அளவு முன்னேறி இருக்கு. அப்ப அந்த மாற்று அரசியலை மக்கள் முன்னெடுக்கிற விரும்புறாங்களே சார்.
இல்லை, எட்டுக்குன்னா இது வந்து இருபத்தெட்டாயிரம் இருக்கணும். பதினஞ்சு வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு. எத்தனை வருஷம்? பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பத்தில் ஆரம்பிச்சு, ஒன்பதுல ஆரம்பிச்சது, பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ஒரு ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியலையே, ஒரு எம்எல்ஏ கூட வர முடியாது சுயேட்சையா. நாம் தமிழருக்கு ஒரு எம் எம்எல்ஏ கூட வரலையே. அண்ணாதுரை நாற்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிச்சாரு, பதினேழு வருஷத்துல ஆட்சியே பிடிச்சிட்டாரு. எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிச்சாரு, எழுபத்தி ஏழுல ஆட்சியை பிடிச்சிட்டாரு. நீ ப
மாற்று அரசியல் போது இப்போ இப்ப எடுக்கக்கூடியது விஜயும் சீமான் அவர்களும் ஒன்று சேர்வார்கள், கூட்டணி அமைப்பார்கள், அடுத்த தேர்தலை இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க இருக்கிறார்கள். இந்த இதுல எப்படி அவர்களுக்கு ஒரு பெரிய அளவுல பலத்தை சேர்க்கும்?
எத்தனை வருஷம் எத்தனை பேர் கூட்டணி அமைச்சாலும் ஏழு பர்சன்ட்டுக்கு மேலே போகாது, மேலே போகாது.
ஏழு சதவீதம் மேல போகும்.
ஏன்னா
விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர அந்தஸ்து
அது அது அரசு அரசாதி கூட வராது.
வராதா?
விக்கிரவாண்டி தேர்தலில் விஜயுடைய ஓட்டு எங்கே போச்சு? விக்கிர
விஜய் வந்து நான் எந்த கட்சிக்கும் கூட்டணிக்கும் எதுக்கும் நான் ஆதரவே கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு.
ஆதரவே கிடையாது. அப்போ seeman கூட்டணி வருதுன்னு ஒரு பிம்பத்தை உருவாக்குனாரு. அந்த ஓட்டு வந்திருக்கணுமா இல்லையா? வரலையே. அப்போ seeman கட்சிக்காரன் பூரா திமுக காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டானா திமுகவுக்கு? திமுகவை எதிர்ப்பதுதான் உடைய வேலை.
திமுக அங்கே ஒரு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கு. இப்படி எழுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கினது நாற்பதாயிரம் ஓட்டு அதிகமாக வாங்கியிருக்கு. யாருடைய ஓட்டு அது? விஜய் ஓட்டு எங்கே போச்சு? பாமக போயிருச்சா? பிஜேபிக்கு போயிருச்சா? பாமக பி இல்லைங்க, எல்லாம் தெளிவுதான்.
விஜய் தெளிவா சொல்லிட்டார்ல சார், அறிக்கை மூலமா சொல்லிட்டாரு.
நான் எனக்கு சரிங்க,
அறிக்கை மூலமாவே நான் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் யாருக்கும் ஆதரவு அளிப்பதில்லைன்னு சொல்லி தெளிவா அவர் வந்து அறிக்கையை வெளியிட்டிருக்காரு.
ரைட்டு, தெளிவாக கொடுத்துட்டாரு. அப்போ
அதற்கு பிறகு விஜயுடைய ரசிகர்களுடைய வாக்கு எப்படி நாம் தமிழருக்கு போகும்?
சரி, எங்கெல்லாம் போச்சு? எங்க அவன் அவன் ஓட்டே போடலையா?
எப்படி போகும்?
அவன்
வாக்கு செலுத்திருப்பாங்க. அவங்களுக்கு புரியுது, நீங்க சொல்றது புரியுது எனக்கு.
யாருக்கு யாருக்கு சார் யாருக்கு? ஒண்ணு இல்ல, இப்போ விஜய் இல்ல இருங்க, விஜய்க்கு வந்து ரெண்டு எதிரி.
ஆனா
ஒருவர் ஒண்ணு
நாம் தமிழருக்கு அந்த வாக்கு போகலன்றது எப்படி நீங்க அதை ஊர்ஜிதப்படுத்த முடியும்?
இல்ல, அந்த சட்ட நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கினா அதே ஓட்டு தான் வாங்கியிருக்கு, அதே ஓட்டு தான் வாங்கியிருக்கு. அப்போ திமுகவும் எதிரி யாருக்கு? விஜய்க்கு. பிஜேபி எதிரி இல்லையா? அப்போ இந்த ஓட்டு பிஜேபிக்கு போச்சா இல்ல திமுகவுக்கு போச்சா? யாருக்கு போச்சு? உனக்கு அப்போ உன்னை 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 பிடிக்காத, உனக்கு பிடிக்காத ஆட்களுக்கு உன் ஆளே ஓட்டு போடுறான்னா உனக்கு எது கட்சி? நீ திமுக இருக்க போற, பிஜேபி இருக்க போற, உன் ஆளு நீ சொன்னதே அதுக்காக தான் போட சொல்லியிருக்க. யா யாருக்கும் ஆதரவு இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம்? அவனுக்கு ஓட்டு போட்டுரு, திமுக ஓட்டு போட்டுரு, பிஜேபி ஓட்டு போட்டுருங்கிற செய்தி. ஆ அப்போ உனக்கு எது கட்சி? நீ யாரை எதுக்க ஆரம்பிச்சிருக்கியோ அவனுக்கே உன் ஆளை ஓட்டு போட சொல்லியிருக்க. போட வேண்டாம்னு சொன்னதுக்கு பிறகு அவன் அவனுக்கு தானே போட்டிருக்கான். எல்லாம் திமுக பூரா பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்டிருக்கான் உன் ஆளு. அப்போ உனக்கு எது கட்சி? இல்லை பிஜேபிக்கு போட்டானா?
நீங்க சொல்றதை பார்த்தா விஜய் வந்து இருபது இருபத்தி ஆறுல நீங்க சொல்ற மாதிரி ஏழு சதவீத ஓட்டு கூட வாங்க மாட்டாருன்ற மாதிரி தான் இருக்கு.
ஏழு சார், நான் நீங்க எவன் கட்சி ஆரம்பிச்சா நாலு பர்சன்ட் வாங்குவான். கமலா இருக்கட்டும், குக்கரா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், யாரு அந்த நாலு பர்சன்ட் மேலே வராது. எத்தனை வருஷம்? நாற்பது வருஷம் அந்த நாலு பர்சன்ட் தான் இருக்கு சார். தமிழ்நாட்டு மக்கள் நீங்க முப்பது சதவீத ஓட்டே போடுறது இல்லை. ஏன் போடுறது இல்லை? அவன் தான் அறிவாளி. எப்படி அறிவாளி? எவனுக்கு ஓட்டு போடுறது? எல்லாம் கட்டிங் பார்ட்டி, எல்லாம் கமிஷன் பார்ட்டி, எல்லாம் டபுள் டாக்குமெண்ட் பார்ட்டி, எல்லாம் கொள்ளையடிச்சு வச்சிருக்கான். இவன் மக்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டான். ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கு. இந்த ஜனநாயகத்தை கா காப்பாற்றுகிறேன்னு சொல்றான், இவர்கள் மீது நம்பிக்கை இல்லை. அதனால முப்பது பர்சன்ட் ஓட்டு வாங்குறது இல்லை. திமுக இருபது பர்சன்ட் இருக்கு, அதிமுக இருபது பர்சன்ட் இருக்கு, மீதி முப்பது பர்சன்ட் அனைத்து கட்சி. இந்த அனைத்து கட்சி எங்க சா சாயிரானோ அவன் முதலமைச்சர் நாற்காலிக்கு போறான். இதுல விஜயுடைய வாக்கு அந்த முப்பதுக்குள்ளதான் இருக்கு.
இந்த முப்பது விக்கிரவாண்டியில எங்க போச்சுன்னே தெரியல. யாரை எதுக்கு ஆரம்பிக்கிறாரோ அவனுக்கு ஓட்டு போட்டான். அப்போ உனக்கு எது கட்சி? அவன் அவன் இதுதான் ஒரு முன்னுதாரணம். உன்னுடைய ஆட்கள் எவன் காசு கொடுத்தாலும் ஓட்டு போட்டுருவான். உன் கட்சியில் இருக்கிறவன காசு போட்டுவான். அப்ப உனக்கு எது கட்சி? பேச அண்ணா திமுக திமுக இருப்பான், இருந்துட்டு போவானா? நீ என்னத்தை உனக்கு என்ன கொள்கை இருக்கு?
விஜயோடைய மாநாடு வந்து பெரிய அளவுல திட்டமிட்டு வருகிறார்கள். திருச்சி இல்லைன்னா மதுரை ஏதோ ஒரு இடத்துல பெரிய அளவுல நம்ம இந்த மாநாடு எல்லா கட்சியும் திரும்பி பார்க்குற அளவுக்கு இருக்கணும் அப்படின்றது தமிழக வெற்றி கழகம் ஒரு மிகப்பெரிய அளவுல அந்த மாநாட்டை நடத்திடணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய திட்டத்தை வகுத்து வராங்க. இது எப்படி பாக்குறீங்க? இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவுல ஒரு வரவேற்பு கிடைக்கும்? விஜய் அந்த மேடையில பேசும்போது அவருக்கு எப்படி மக்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும், அதை எப்படி சொல்ல பாக்குறீங்க?
மக்களே வரமாட்டான் சார். வரவன் பூரா ரசி சினிமாக்காரன், சினிமாக்காரன் சினிமா பார்க்குறவன் வருவான்.
ரசிகர்கள் தான் வருவாங்க.
சினிமாக்காரன் சரி விஜய் பார்த்து வீட்டில் போய் வேற கட்சி கொண்டு போட்டுருவான். மக்கள் வரணும். மக்கள் பெண்கள் வருவாங்களா? படித்தவன் வருவானா? கொள்கைக்காரன் வருவானா? ஆண்கள் வருவாங்களா? பெண்கள் வருவானா? வியாபாரி வருவானா?
இளைஞர்களுடைய வாக்கும் மாணவர்களுடைய வாக்குமே பெரிய அளவுல ஒரு கை கை கொடுக்கக்கூடிய அளவுல கிடைக்கும் அப்படின்றது.
ம் ஆமா, விக்கிரவாண்டிலாம் கை கொடுக்குதம்மா பார்த்தோமே. விக்ரம் ஆ ஆ
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை விட்டுருங்க, நீங்க சட்டமன்ற இடைத்தேர்தல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஒரு இடத்துல நடக்கிறது, சட்டமன்ற தேர்தல் குறித்து பேசுங்க.
ம் ஒரு இடமா ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தானே. ஒரு பானை சோத்து மாநாடு நடக்கும், சினிமாக்காரன் காசு கொடுத்து கூட்டிட்டு வருவான். கூட்டிட்டு வந்து திருப்பி போய் அதிமுக ஓட்டு போட்டுருவான், திமுக ஓட்டு போட்டுருவான், அவ்வளோதான். ஒண்ணுமே இருக்காது. எத்தனை மாநாடு நடத்தினாலும் கொள்கை தான் சார் முக்கியம், மாநாடு முக்கியம் இல்லை. உனக்கு என்ன கொள்கை இருக்கு? உன் வாழ் ஆ ஆ அது அதுக்கு விஜய்.
மாணவர்களை கையில எடுத்திருக்காருல சார், ஜல்லிக்கட்டு ஆகட்டும் இந்தி போராட்டம் ஆகட்டும் மாணவர்கள் கையில எடுத்தது பெரிய அளவுல வெற்றி பெற்றார்கள்.
ஆமா, அதான் விஜய். ஆமா ஆமா.
மாணவர்களை வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு பலமா வச்சிருக்காரு, இளைஞர்களை பலமா வச்சிருக்காரு.
இல்ல இல்ல, அவருக்கு இளைஞரும் கிடையாது, மாணவரும் கிடையாது, சினிமா ரசிகர்.
விஜய் அவர்களை தொடர் பின்தொடரக்கூடியவர்கள் இளைஞர்கள்.
இல்ல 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 சார், ஒண்ணும் இல்லை சார். அதாவது சினிமாக்காரன் சினிமா ரசிகர்கள் போறான். சினிமா ரசிகனுக்கு பொலிட்டிக்கலா மெச்சூரிட்டி ஆகல. அவன் அவன் அரசியல் ரீதியா நீங்க அறிவு வந்தா தான் அது அரசியலுக்கு அடுத்த கட்டம் எடுத்துட்டு போகும். சினிமா பார்த்தா கூடுவான், சினிமா முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவான். ரஜினி கதை தான். ரஜினி படத்தை வந்தால் பார்த்தான், ரஜினி ரசிகர்கள் இருக்கிறான். இப்போ ரஜினி ரசிகர் பூரா காது நரைச்சி கண்ணு தெரியாமல் கா இயரிங் மிஷின் போட்டான். ஒரு எழுபது எழுபதுக்குள்ள ரசிகராக இருந்தான். இப்போ எழுபதுனா ஐம்பத்தி நாலு வருஷம் ஆச்சு. அவனுக்கு ஒரு இருபது வயசு இருந்தது. இப்போ ஐம்பத்தி நாலு அறுபத்தி எழுபத்தி நாலாகி போச்சு. ரஜினிக்கு எழுபத்தி நாலு, இவன் ரசிகனுக்கு எழுபத்தி நாலு. இவன் என்ன என்ன பண்ணிடுவான்? காது கேட்கல, கண்ணு தெரியல, தெருவில் போனால் இருட்டுக்குள் வீடு வந்து சேர்ந்துடணும். இந்த பெரியார் திருவிழாவில் கொஞ்சம் வீரமணி கொஞ்சம் ஆளுகளை வச்சிருக்காரு. அவன் கூட்டம் போடுவான், பெரியார் கொள்கை பேசுவாங்க. ஏழு மணிக்கு கூட்டத்தை முடிச்சிடணும். இல்லைன்னா அண்ணா நகர் போறவன் பெசன்ட் நகர் போயிடுவான், பெசன்ட் நகர் போறவன் அண்ணா நகர் போயிடுவான். வயசான ஆட்கள் பாவம் தெரியாது. இதுதான் பெரியார் கொள்கை பாப்போம்.
விஜயுடைய அரசியல் வருகையை பொறுத்தவரையில நிறைய கட்சிகளுக்கு பெரிய அளவுல பாதிப்பு இருக்கு.
ஆ
அவர்களுடைய வாக்கு சதவீதம் விஜய் பிரிக்கிற அளவுக்கு இருக்கு. அந்த விமர்சனங்களை நீங்க பார்த்திருப்பீங்க.
இப்படி இருக்கும்போதே நீங்க ஒரு உச்சபட்ச நடிகர், அவருக்கு இருக்கக்கூடிய அரசியல் செல்வாக்கு, அவருக்கு இருக்கக்கூடிய ரசிகர் பட்டாளம், அவருக்கு ஏன் வாக்கு மாறாது? எப்படி அதை நீங்க இப்படி ஒரு நடிகருக்கு இந்த வாக்கு சேராதுன்னு எப்படி சொல்றீங்க?
இங்கே தமிழ்நாட்டில் சிவாஜி கட்சி ஆரம்பித்தார், கா கட்சி கலைச்சிட்டாரு. பாக்யராஜ் ஆரம்பித்தார்.
சார்? நீங்க பழைய இதெல்லாம் சொல்றீங்க, புரியுது எனக்கு.
ம்
விஜய்க்கு இருக்கக்கூடிய அரசியல் அந்தஸ்து எம்ஜிஆருக்கு இருக்கக்கூடிய அரசியல் அந்த அந்தஸ்தோட ஒப்பிட்டு பேசக்கூடியதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இப்படி இருக்கும்போது ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்கள் இந்த அரசியல் வருகை, விஜயுடைய அரசியல் வருகை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களான்னு தான் என்னுடைய கேள்வி.
இல்லை, விஜய்க்கு அரசியலே தெரியாது. அரசியல் ஒரு கொள்கையே இல்லை. மக்களை ஈர்க்கக்கூடிய, மக்களை உணர்ச்சி வசப்படுத்தக்கூடிய எதுவுமே இல்லாமல் சினிமா ரசி சினிமா பார்ப்பான், வீட்டுக்கு போயிடுவான், அவ்வளோதான். இதை ஆட்சியெல்லாம் பிடிக்க முடியாது. ஒரு எம்எல்ஏ உணர்ச்சி வசப்பட்டு நரம்பு புடைச்ச பேசிய வைகோவோட காணாமல் போயிட்டார். வைகோவோட ஒரு அரசியல்வாதி இனிமேல் வரவே முடியாது. அவரை திமுகவை எதிர்த்து திமுக கட்சி ரெண்டா பிளந்தது. அவரே காணாம போயிட்டார். அவரை விட வீரியமான ஆளா விஜய் இல்லை. பிரபாகரோட நெருக்கமான ஒரு வைகோ பெரிய பார்லிமெண்டேரியன். என்னாச்சு? ஒரு சீட்டுக்கு அறிவாலய வாசல்ல போய் காத்து கிடக்கிறாரு. அதுதான் அரசியல். கற்பனை உலகத்துல விஜய் சினிமாக்காரன் பூரா கற்பனையில தான் இருப்பான். இந்த கற்பனை யதார்த்த நடைமுறைக்கு வராது.